යන්න චුට්ටක්.
பிள்ளையானோடு இணைந்து பல கொலைகள், ஆட்கடத்தல்கள், பல துப்பாக்கி தாக்குதல்கள் என்று அத்தனையிலும் ஈடுபட்டார் என்ற அடிப்படையிலே மீண்டும் ஒரு நபர் இப்போது கிழக்கிலே காத்தான்குடியிலே வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவருக்கும் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தலுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் பல விடயங்கள் இப்போது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு உதய கம்மன்வல விடுதலை புலிகள் என்ற பெயரை வைத்துக் கொண்டு இந்த பலதரப்பட்ட விசாரணைகளை குழப்பி வருகின்றார், இந்த அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்து வருகின்றார் என்ற அடிப்படையிலே இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இப்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் நிறுவுவது தொடர்பாக பலதரப்பட்ட பிரச்சனைகள் எழுந்து வருகின்ற போதுதான் இன்றைய தினம் ஜனாதிபதி மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாகவும் இதிலே எதிர்வருகின்ற ஒரு மாதங்களுக்கு இந்த விடயத்தை பின்போடுகின்றோம் அல்லது ஒத்தி வைக்கலாம் என்ற அடிப்படையிலே ஜனாதிபதி தெரிவித்திருப்பதாகவும் இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Pillayan கடந்த 4ஆம் மாதம் 6ஆம் தேதி கைது செய்யப்பட்ட Pillayan இன்றும் சிறையிலே இருக்கின்றார். அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்திலே அவர் தடுத்து வைக்கப்பட்டு இன்று வரையிலே சிறையில் இருக்கின்றார். எனவே அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே பலர் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். இதிலே இனிய பாரதி மிக முக்கியமானவர். இனிய பாரதியினுடைய வாகன சாரதி என்று சொல்லப்படுகின்ற செழியன் கைது செய்யப்பட்டு விட்டார். அதோடு இனிய பாரதியோடு சேர்ந்து பலதரப்பட்ட கொலை சம்பவங்களில் ஈடுபட்டார் என்ற அடிப்படையிலே மட்டக்களப்பு சந்தி வழியைச் சேர்ந்த தவசீலன் கைது செய்யப்பட்டு விட்டார். அப்படியாக பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். எனவே எல்லோரிடமும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தீவிர விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது ஒவ்வொருவராக இப்போது கிழக்கிலங்கை பகுதியிலே சிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான நபர், அதாவது Pillayan குழு செயற்பட்ட காலப்பகுதியிலே மிக முக்கியமான துப்பாக்கிதாரியாக Pillayan குழுவோடு சேர்ந்து செயற்பட்டவரும் பல கொலை சம்பவங்கள், கடத்தல் சம்பவங்கள், கப்பங்கோர்தல் சம்பவங்களோடு தொடர்புடையவர் என்றும் சொல்லப்படுகின்ற இந்த காத்தான்குடியைச் சேர்ந்த முகமது ஜாஹித் என்று சொல்லப்படுகின்ற நபர் அவருடைய வீட்டிலே வைத்து நேற்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொழும்பிலிருந்து சென்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் இந்த முகமது ஜாஹித்தை காத்தான்குடியிலே இருக்கின்ற அவருடைய வீட்டிலே வைத்து கைது செய்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இவரிடம் பலதரப்பட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இவரும் கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக முக்கியமாக கிழக்கிலே இந்த 2005 முதல் 2009க்கு இடைப்பட்ட காலங்களில் இடம்பெற்ற அந்த கொலை சம்பவங்கள், அந்த மிக முக்கியமான சம்பவங்களிலே மிக மிக முக்கியமான நபர்கள் என்று சொல்லப்படுகின்ற பலர் இப்போது வேட்டையாடப்படுகின்றார்கள். இதிலே மிகவும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியாக வேண்டும். அந்த Pillayan குழு என்று சொல்லப்பட்ட அத்தனை பேருமே இப்போது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொருவராக விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் கருணா பக்கம் இன்னும் இந்த விசாரணைகள் திரும்பவே இல்லை என்பதும் ஒரு சிலருடைய கருத்தாகவே இருக்கின்றது. எனவே எதிர்வருகின்ற காலங்களிலும் அதற்கு பதில் சொல்லும் என்றும் ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே கிழக்கிலே இந்த பொதுமக்களை அச்சுறுத்துகின்ற செயலை 2004க்கு பின்னர், குறிப்பாக விடுதலை புலி உறுப்பினர் விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்த பின்னர் அந்த கருணா மற்றும் Pillayan செய்தார்கள் என்ற அடிப்படையில், அவர்களோடு தொடர்புடையவர்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த நபர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த காத்தான்குடியைச் சேர்ந்த, மட்டக்களப்பினுடைய காத்தான்குடியைச் சேர்ந்த முகமது ஜாஹித் என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்கின்ற நபர் அந்த காலப்பகுதியில் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் Pillayan மற்றும் இனிய பாரதியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே தான் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சில ஊடகங்கள் இதனை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு இந்த Pillayan தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. Pillayan கைது செய்யப்பட்டதன் நோக்கம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்ட விடயம் சார்ந்துதான் Pillayan கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் ஏனையவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளே பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது என்றும், இன்னும் ஒரு மிக முக்கியமான வழக்கு என்று சொல்லப்படுகின்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்கிலே மிக முக்கியமான சாட்சியம், அதுவும் சேனல் 4 தொலைக்காட்சிக்கு சாட்சியம் வழங்கினார் என்ற அடிப்படையிலே இந்த அசாத் மௌலானாவையும் இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விசாரிக்கின்ற வகையிலே Pillayan வெளிவர முடியாது என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அசாத் மௌலானாவினுடைய வாக்குமூலங்களும் உறுதியாகின்ற போது பிள்ளையானுடைய நிலைமை என்னவென்ற அடிப்படையிலும் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே Pillayan ஆதரவாளர்கள் இதற்கு எதிராக இப்போது பேசிக் கொண்டிருந்தாலும் Pillayan தொடர்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றது. Pillayan குழு தொடர்பாகவும் அந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி தொடர்பாகவும் மிக முக்கியமான நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் கிழக்கு இலங்கையை பொறுத்தவரையில் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு இந்த விசாரணைகளுக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்கின்றார். விசாரணைகளை திசை திருப்ப பார்க்கின்றார். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை கிளர்ந்தெழ வைக்க பார்க்கின்றார் என்ற அடிப்படையில் இப்போது உதய கம்மன்பிலவுக்கு எதிராக ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பு சார்ந்த ஒரு சட்டத்தரணி இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகி அங்கே முறையீடு செய்திருக்கின்றாராம். யார் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த சட்டத்தரணி என்று பார்க்கின்ற போது இந்த நிசாந்த உலுகுதென்ன என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். ஏன் கைது செய்யப்பட்டார் என்றால், இந்த 2008, 2006, 2007, 2008, 9 காலப்பகுதிகளிலே கொழும்பு உட்பட ஏனைய பகுதிகளிலே 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டிருந்தார்கள், பலர் கடத்தப்பட்டிருந்தார்கள். இதிலே 6 தமிழ் இளைஞர்கள், 2 இஸ்லாமிய இளைஞர்கள், 2 சிங்கள சகோதரர்கள் சொல்லப்படுகின்ற எல்லோருமே கடத்தப்பட்டிருந்தார்கள். எனவே இதற்கு நீதி வேண்டும் என்று இன்று வரையிலே அவருடைய உறவினர்கள் போராடி கொண்டிருக்கின்ற போது அவர்களுக்கு ஆதரவாக நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்ற அந்த சட்டத்தரணி தான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகி இந்த உதயகம்மன்பிலவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றாராம், முறைப்பாடு செய்திருக்கின்றாராம். ஏன் எதற்காக என்றால், இந்த நிசாந்த உலுகுந்தென்ன கைது செய்யப்பட்டது பிழை. இந்த முன்னாள் ராணுவ தளபதிகள், முன்னாள் கடற்படை தளபதிகளை இந்த அரசாங்கம் பழி வாங்குகின்றது. இவர்களை பழி வாங்குவது மாத்திரமல்லாமல் இந்த நிசாந்த உலுகுந்தென்னவுக்கு எதிராக ஒரு வாக்குமூலம் அளிக்கப் போகின்ற நபர் என்று பார்த்தால் முன்னாள் விடுதலை புலிகளினுடைய புலனாய்வு துறையினுடைய மிக முக்கியமான ஒரு உறுப்பினர் தான் இந்த வாக்குமூலம் அளிக்கப் போகின்றாராம். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த திருகோணமலையினுடைய அந்த கன்சைட் தஞ்சை என்று சொல்லப்படும் இரண்டு வதை முகாம்களிலே அவரும் இருந்திருக்கின்றார் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் இருந்த காலப்பகுதியிலே நிசாந்த உலுகுந்தென்ன அந்த வதை முகாம் பகுதிகளுக்கு வந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே அவருடைய அந்த அடையாளப்படுத்தல் சாட்சியத்தினூடாகவும் சில முடிவுகள் எடுக்கப்பட போகின்றது என்று சொல்லப்படுகின்ற போதுதான் இந்த உதயகம்மன்வல அதை இப்போது சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே தூண்டிவிட பார்க்கின்றார். புலிகளினுடைய கோரிக்கை கிணங்க, புலிகளினுடைய சாட்சியத்திற்கிணங்க இராணுவத்தினரை தண்டிக்க போகின்றார்கள் இந்த அரசாங்கம் என்ற அடிப்படையிலே நன்றாக பற்றியறிய செய்கின்ற வேலைகளை கிழக்கிலங்கையிலே செய்து வருகின்றார் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். அதற்கிணங்கத்தான் இப்போது இந்த உதய கம்மன்பிலவுக்கு எதிராக அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பாக போராடி வருகின்ற அந்த சட்டத்தரணி, குறிப்பாக அந்த கடத்தப்பட்ட சிங்கள இளைஞர் என்று சொல்லப்படும் குருநாகல் பகுதியில் கடத்தப்பட்ட சிங்கள இளைஞர் சார்பாக வாதாடி வருகின்ற சட்டத்தரணி இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகியிருப்பதாகவும் இந்த உதய கம்மன்பில மீது முறையீடு செய்யப்பட்டிருக்கின்றது அல்லது வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. உதய கம்மன்பில இது மாத்திரமல்ல, ஓரிரு நாட்களுக்கு முன்னரும் எங்களுடைய காணொலி ஒன்றிலே பதிவிட்டிருந்தேன். உதய கம்மன்பில இந்த அரசாங்கத்தின் மீது மிக மிக பெரும் ஒரு மிக மோசமான ஒரு விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார் நான் சொல்ல வேண்டும். அதுவும் சில அதாவது இதற்கு முன்னர் இருந்த இனவாத கருத்துக்களை உள்திணிப்பதனூடாக அந்த வேலையை செய்து வருகின்றார். இதனால் மீண்டும் ஒரு இனவாத கருத்தியலை அவர் விதைக்கின்றாரோ என்ற அடிப்படையில் எண்ணங்களும் எழ ஆரம்பிக்கின்றது. அதன் ஒரு அங்கம் தான் இப்போது இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு மன்னார் காற்றாலை விடயம் மிக பெரும் தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது. மன்னாரிலே எங்கு திரும்பினாலும் மிக பெரும் கோபுரங்களும் அதனை சுற்றி மிக பெரும் காற்றாலைகளும் தான் காற்றாடிகளும் தான் இருக்கின்றது. எனவே மன்னார் தீவை சூழ பல பகுதிகளிலும் அது அமைக்கப்பட்டு விட்டது. தலைமன்னார் தொடக்கம் நடுக்குடாவிலிருந்து வங்காலை, நறுவிழிக்குளம் போன்ற பகுதிகள் வரையிலே அந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் வந்துவிட்டது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இன்னும் பல காற்றாலை அந்த காற்றாடிகளை நிறுவுவதற்கான பணிகள் இடம்பெறுகின்ற போது தொடர்ச்சியாக போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அங்கிருக்கின்ற அமைப்பு சார்ந்தவர்கள், மத தலைவர்கள், அத்தோடு பொதுமக்கள், சிவில் சமூக அமைப்புகள் என்றெல்லாம் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றார்கள். காரணம், இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் மிக பெரும் பாதிப்புகள் ஏற்படுகின்றது. அதுவும் மக்கள் வாழ்கின்ற பகுதிகளுக்குள்ளே காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்படுகின்றது. இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களினால் கடல் தொழில் சார்ந்த நடவடிக்கைகள் பாதிக்கப்படுகின்றது. அதிலிருந்து வருகின்ற அதிர்வலைகள், அதோடு பறவைகள் பாதிக்கப்படுகின்றது என்ற அடிப்படையிலே இந்த விடயம் முன்வைக்கப்பட்டு இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் அங்கு வேண்டாம் என்று சொல்லப்படுகின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கூட திடீரென மிக பெரும் வாகனங்களிலே அந்த காற்றாடிகள் கொண்டு வரப்பட்டதனால் இரவிரவாகவெல்லாம் பதட்ட நிலை ஏற்பட்டிருந்தது. எனவே இன்றைய தினம் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற துரைராஜா ரவிகரன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், ரிசார்ட் பதியுதீன் அவர்கள், அதோடு காதர் மஸ்தான் அவர்கள், அதே போன்று தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் என்று எல்லோருமே ஜனாதிபதியை சந்தித்திருக்கின்றார்கள். அந்த சந்திப்பிலே ஜனாதிபதியிடம் அது சார்ந்த இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சார்ந்து எடுத்துரைக்கப்பட்டிருப்பதாகவும், மக்களிடம் அனுமதி கோராமல் அல்லது மக்களிடம் அனுமதியை பெறாமல் இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் உள்ளே கொண்டு வரப்பட்டதான் மக்களுடைய விசனம் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல், மக்கள் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது மக்களுடைய பகுதி, அதாவது குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வேண்டாம் என்பதைத்தான் சுட்டிக்காட்டுகின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கிணங்க ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வும் ஒரு மாதங்களுக்கு இந்த விடயத்தை ஆரம்பத்திலே ஒத்தி வைக்கலாம் அல்லது இடைநிறுத்துகின்றோம், எதிர்வருகிற மாதத்திற்குள்ளே இதை இடைநிறுத்துகின்றோம், அத்தோடு இது சார்ந்து மக்களிடம் கோரிக்கை முன்வைக்கப்படும், இது சார்ந்து மக்களுடைய கருத்துக்களும் கேட்டறியப்பட்டு அதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இது உண்மையிலே ஒரு சிறந்த திட்டமாக இருக்கும். காரணம், இப்போதைக்கு ஒரு மாதங்களுக்கு அது இடைநிறுத்தப்படுகின்றது, ஆனால் மக்களுடைய கருத்தை கேட்டு அது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற நாட்களிலே மக்களுடைய கருத்தை கொண்டுதான் இது முடிவெடுக்கப்படும் என்ற அடிப்படையில் ஜனாதிபதியும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த திட்டங்கள் எல்லாம் இப்போது வந்த திட்டம் அல்ல, மாறாக கோட்டாபய ராஜபக்ச காலத்திலே அங்கே ஒப்பந்தமிடப்பட்ட அந்த ஒப்பந்தங்கள் தான் இப்போது காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களாகவும் உருவாகி வருகின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு அதற்கான அனுமதி வழங்கப்பட்டு விட்டதாம். அந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டு விட்டது. எனவே இப்போது ஒரு மாதங்களுக்கு இடைநிறுத்தப்பட்டு மக்களுடைய அந்த அபிப்பிராயங்களை கேட்டு அதன் பின்னர் நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.